ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம தீபக் அடுத்த வாரம் கேப்டன் ஆகிறாரு. அதாவது வர்ற வாரம் வேறு லெவலில் முதல் நாளே சம்பவம் பண்ணிட்டாருன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ பண்ணிட்டா வேறு லெவல். ஏன்னா இண்டிவிஜுவல் கேம் மாற ஆக போகுது, ஹவுஸ் ரூல்ஸ் மாறுது. ஸோ ஏகப்பட்ட விஷயங்கள் ப்ளஸ் நாமினேஷன்ஸ் ஆண்கள் பெண்கள் எல்லாம் சேர்ந்து பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் அப்டேட்டு. ஸோ ஏன்னா யார் யாரெல்லாம் வந்திருப்பாங்க, என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 8க்கான கேப்டன் தீபக் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அவருடைய கேப்டன்சி எப்படி இருக்குன்னா, சும்மாவே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி கேட்டால் கூட கண்டிப்பாக அப்படின்ற மாதிரி அடக்கி ஆளக்கூடிய ஒரு கேப்டன் தான் நம்ம தீபக்கா இருப்பார். ஸோ எவனாவது வந்து கேட்டான்னா என்னடா அவனுக்கு வேணும், மேக்ஸிமம் சரியான ஒரு ரூடான ஒரு கேப்டனாக தான் இருப்பார் அப்படின்றது தான். ஸோ முதல் நாளே தீ பிடிக்க போகுது. ஏன்னா ஹவுஸோடைய அந்த நடுவில் ஒரு கோடு இருக்குல்ல, அதை களைச்சி விட்டு கல்ல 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 கல்லன்னு அழிச்சு விட்டுட்டு ரெண்டு ஹவுஸையும் ஒன்றா சேர்த்துட்டாங்க, பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது தீபக் உள்ளே போயிட்டு ரெண்டு பேரையும் என்னை சமாளித்து வேறு லெவலில் இந்த டிஆர்பி வந்து ஏற்றுறதுக்கு ஒரு பிளான் வந்து பண்ணியிருக்காங்க. இது 50 நாள் முன்னாடி பண்ணியிருக்கணும். ஆக்சுவலாக 30 நாள் அந்த கான்செப்ட் ஃபெயிலியர் தெரிஞ்சோடனே 31வது நாள் இதை பண்ணியிருக்கணும். பட் 50வது நாள் இதை பண்ணுறாங்க அப்படிங்கிறது it's bad, but it's not too bad. இன்னமும் டிஆர்பி வந்து ஹோல்டு பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து விஜய் டிவி அவர்கள் பிக் பாஸ் டீம் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதற்காகத்தான் தீபக் வந்து இறங்கியிருக்கார் அப்படிங்கிறது தான். ஸோ முதல் நாளே சம்பவம் பண்ணிட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வருது. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. அது ரூமர்னே வச்சுக்கோங்களேன், அது உண்மையாக இருக்காது கண்டிப்பாக. ஏன்னா இப்போ தீபக் சம்பவம் பண்ணிட்டாருன்னு சொல்லி ட்விட்டரில் தான் பார்த்தேன் அது. பட் சம்பவம் பண்ணிட்டா நல்லது தான். முதல் நாளே தீபக் சம்பவம்னா வேறு லெவல் தான், சரியா? ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அவருடைய கேப்டன்ஷிப் எப்படி இருக்க போகுது, எல்லாம் இண்டிவிஜுவல் கேம் ஆட போகிறாங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, தீபக் வந்து எப்பயுமே குரூப் கேம் தான் ஆடுவார். முத்துக்குமரன் குரூப் கேம் தான், எல்லாருமே குரூப் கேம் தான். ஜாக்லின் மட்டும்தான் இண்டிவிஜுவல் கேம் ஆடிட்டு இருந்தாங்க. அவங்களும் கொஞ்சம் நேரம் கழிச்சு குரூப் ஆடினாங்க. அப்புறம் அவங்களும் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து எல்லாரும் இண்டிவிஜுவல் கேம்ங்கிறப்ப மாற்றி மாற்றி அடிக்க வேண்டியிருக்கும். யாருனாலும் யாராலும் நாமினேட் பண்ணலாம், முத்து தீபக் பண்ணலாம், தீபக் முத்து பண்ணலாம். அந்த மாதிரி ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக ஓட்டிங்கில் ஒரு டைமென்ஷன் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது நாமினேஷன்ஸில், சரியா? என்னுடைய கணிப்பின்படி சரியா ஒரு 9லேருந்து 10 பேர் இந்த வாரம் நாமினேஷன்ஸ்குள்ளே வருவாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸ்ட்ராங் பிளேயரை பண்ண மாட்டாங்க, சரியா? முத்து உள்ளே வரமாட்டான், ராணவ வரமாட்டான், ரயான் வரமாட்டான் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. தீபக் கேப்டனர்கள் அவர் வர முடியாது. ஸோ யார் யாரெல்லாம் பாய்ஸ் சைடில் வருவாங்க பார்த்தீங்கன்னா ரஞ்சித். ஏன்னா அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் நாளுக்கு நாள் கீழே போயிட்டே இருக்குது அப்படிங்கிறத ரசிகா ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லாரும் ரஞ்சித்தை குத்துவாங்க. சத்யாவை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டில் ஒரு இம்பாக்டாக, அதாவது ரஞ்சித்தாச்சும் ஏதாவது ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஏதாச்சும் கொடுத்துருக்காரு தவிர சத்யா வந்து இன்னும் எதுவுமே இல்லை, மிச்சர் தான் தின்னுட்டு இருக்காரு. ஸோ இன்னும் 2-3 இடத்துல கொஞ்சம் அப்படி சண்டை போட்டார். அப்படி இந்த சௌந்தர்யா என்ன சாரி கட்டின விஷயத்தில் அந்த ஒரு விஷயம் தான், மற்றபடி பெரிய இம்பாக்ட் இல்லை. ஸோ மேபி அவர் உள்ளே வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறேன். ஜெஃப்ரி நிறைய பேர் அம்புழுத்து வச்சிருக்கேன். ஸோ அதனால் கண்டிப்பாக அவன் இந்த வட்டம் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அடுத்து வந்து சிவகுமார் மேலே எல்லாருக்குமே வந்து கிரட்ஜ் இருக்குது, ஒர்ஸ்ட்டுக்கு செலக்ட் பண்ணாங்க. ஸோ ஈஸி டார்கெட் அப்படின்றதுனால சிவகுமார் கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான், சரிங்களா? அடுத்து முத்துக்குமரன்லாம் வாய்ப்பு இல்லை.
எனக்கு தெரிஞ்சு தீபக்கும் வரமாட்டார். விஷால் வாய்ப்பு இல்லை, சரிங்களா? வேறு யார் இருக்கா? தீபக்கு, ஜெஃப்ரி எல்லாம் நம்ம சொல்லிட்டோம்னு நினைக்கிறேன். அருண் பிரசாத், சரியா? அருண் பிரசாத் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. 1 2 3 4 5, 5 பேர் நான் சொல்லிட்டேன். ரயான் கிடையாது, ராணவ கிடையாது, தப்பிச்சிருவாங்க அவங்க. நான் கேர்ள்ஸ் வந்து நாமினேட் பண்ணுவாங்க, பாய்ஸும் வந்து அந்த அளவுக்கு நாமினேஷன்ஸ்க்கு விட்டுருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பேர் பழகி போயிடும் அப்படிங்கிறது தான். இந்த 5 பேர். அடுத்து கேர்ள்ஸில் ஜாக்லின் கண்டிப்பாக இருப்பாங்க. ஏன்னா ஜாக்லின் வந்து இன்னமும் பாய்ஸ் கிட்ட, விஷால் கிட்ட, அருண் கிட்ட இந்த மாதிரிலாம் வந்து முட்டிக்குது அப்படின்றதுனால கண்டிப்பாக 2 ஓட்டு வரும். சௌந்தர்யா வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது, 2. சரியா? ஆனந்தி அடிச்சு தூக்குவாங்க ஆனந்தியை. தர்ஷிகா, சரியா? 4 ஆயிடுச்சா? சவுண்டு, ஜாக்லின், தர்ஷிகா, ஆனந்தி. பவித்ரால வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி சாச்சனா நோ சான்ஸ். அடுத்து அன்ஷிதா, சரியா? அன்ஷிதா உள்ளே வருவாங்க. ஏன்னா போன வாரம் வரல, இந்த வாரம் கண்டிப்பாக அந்த நிறைய விஷயங்கள் அவங்க வந்து கேர்ள்ஸ் டீமுக்கே வன்மம் பிடிச்சிருக்காங்கன்ற மாதிரிலாம் பேசினாங்க. ஸோ வாடி வா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுவாங்க. அடுத்து வந்து தர்ஷிகா, மஞ்சரி. ஓகேவா? மஞ்சரி கேப்டன்ஷிப் ஒழுங்காக பண்ணல அப்படின்றதுனால அவங்க கண்டிப்பாக உள்ள தூக்கி போடுவாங்க. தர்ஷிகாவும் அவங்க காதல் அப்படின்ற மாதிரி ஒரு ஜோன் போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா மஞ்சரி, அன்ஷிதா, தர்ஷிகா, ஜாக்லின், சௌந்தர்யா, ஆனந்தி. சாச்சனா வருவாங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா விஜய் சேதுபதி அவர்கள் அப்படியே பயங்கரமாக சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அதனால் எனக்கு தெரிஞ்சு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ 6 கேர்ள்ஸ்லேருந்து 5 பாய்ஸ்லேருந்து டோட்டலாக 11 பேர் நாமினேஷன்ஸ் லிஸ்ட்டில் இருப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு வந்து தோணுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். லைவ் வீடியோவில் நம்ம வந்து எபிசோட் முடிஞ்சோடனே லைவ் வருவோம், பார்க்கலாம் அதில். Okay, thank you guys, good bye.